Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்குள் இருக்கும் திறமையை குறைத்து மதிப்பிட்டு உன் மூளைக்குள் ஏற்படுத்திய குழப்பத்தை நீயே அகற்றிவிடு. ஏன்னா உனக்குள் இருக்கும் அபாரமான திறமை காணாமல் போய்விடும். சவால்களும் தடைகளும் பல வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டுமே நீ உறுதியாக இருக்கணும். உன்னுள் எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை நீ எதிர்கொள்ள முடியும். அதிர்ஷ்டம் வந்தாலும் வராவிட்டாலும் துரதிர்ஷ்டத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய துணிச்சலினால் எதையும் நீ சாதித்து விடுவாய். காயங்கள் இல்லாமல் காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை தங்கமே. தாயம் விழுந்தால் தானே உன் ஆட்டத்தை ஆடவே ஆரம்பிக்க முடியும். அதுபோல் தான் காயம் பட்டால்தான் வாழ்க்கையை ஆரம்பிக்க முடியும். இலக்கு ஒன்றை மட்டுமே நினைவில் வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை தொடங்கி சென்று கொண்டே இரு. வழியில் இருக்கும் கருங்கல்லும் கரைந்து வழிவிடும். நீ சிந்தும் கண்ணீரை துடைத்துவிட்டு முயற்சியை மட்டும் கைவிடாமல் அடுத்த முயற்சியில் இறங்கி தோற்றாலும் தொடர்வோம் என்று துணிந்து நின்று செய். தோல்வி கூட தோற்று போகும். இன்னும் சற்று நேரத்தில் பார், முகம் மலரப் போகிறாய். ஏன்னா உன் தோல்வி கூட தோற்று போக போகுது. தளரக்கூடாது, தோற்று போகக்கூடாது. தோற்க விடாதே, நம்பிக்கையை கைவிடாதே, தன்னம்பிக்கையை கைவிடாதே. முயற்சிகளை போடு, முடிவின்றி போடு, வெற்றிகள் வரும், வெகு விரைவில் வரும். தளர்ந்து போகாதே. தள்ளிவிடும் கூட்டமும் உண்டு, தள்ளிவிட்டு செல். சூழ்ச்சிகளை புறந்தள்ளி விட்டு செல். வெற்றி கொடி நட்டிட வேக எட்டுக்கள் அங்கமே, வெற்றி கொடி நட்டிட வேக எட்டு வைத்து நட. பொறாமை கண்கள் உன்னை தாக்கும், பொறுமை கண்டு நீ நடையை எடுத்து வை. பெருமைகள் உன்னை சூழ்ந்தாலும் வறுமைகள் உன்னை தின்றாலும் உன் இலக்கின் பாதையை மாற்றாதிரு, மறவாதிரு. வீழ்ச்சிகளும் உன் பக்கம் திரும்பும். எழுச்சியாய் நீயும் திரும்பிட வீரத்தோடு எதிர்நோக்கி வீழ்த்திவிடு வீழ்ச்சிகளை. என் பிள்ளைக்கான பதிவிது. கண்மணி, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். எந்த நிலையிலும் உன் நம்பிக்கையும் உழைப்பையும் முன்வைத்து செல். நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த இடத்தில் நீ நிற்பாய் மகளே. கவலையே படாதே, உன் அப்பா நான் இருக்கிறேன். இன்பத்தையும் துன்பத்தையும் தனியாக நீயே சந்திக்க கற்றுக்கொண்டால் அதை பகிர்ந்து கொள்ள துணையை தேட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போது நீ தனிமையை கூட வென்று விடுவாய். பயப்படக்கூடாது என் பிள்ளை நீ. உனக்கு பெரிய முன்னேற்றமாக இருக்கப் போகுது உன் வாழ்க்கை. அந்த மாற்றமும் உன்னுடைய வாழ்க்கையே மகிழ்ச்சியாக்கப் போகுது. பொறுத்திருந்து பாரே.
ஒரு சந்தோஷ தகவல் உன்னை வந்து சேரப்போகிறது. திடீர் அதிர்ஷ்டத்தை பெற்று சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். ஒரு சிலருக்கு உங்களுக்காகவே இன்று விடிந்துள்ளது. மிகப்பெரிய இரட்டிப்பு நன்மை உங்கள் வீடு தேடி வரப்போகுது. நீ எதை எதிர்பார்த்து இருக்கிறாயோ அது உன்னை தேடி வரப்போகுது சற்று நேரத்தில். அதனால் தான் ஒவ்வொருவரின் எதிர்பார்ப்பு என்னவோ அதை உன் சாயி செய்யப் போகிறேன். உனக்கு நல்ல வழி பிறக்க நல்ல வழி ஒன்று கிடைத்துவிடும். இதைத்தானே நீயும் எதிர்பார்த்து காத்திருந்தாய். அதனால் தான் சற்று நேரத்தில் முகம் மலரப்போகிறாய் என்று சொன்னேன். கண்மணி, யாரெல்லாம் உன்னோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்யாது. அவரவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்யும். வாய் தவறி விழும் பேச்சுக்கள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது. யாரிடம் பேசுகிறோம் என்பதை விட என்ன பேசுகிறோம் என்பதை அறிந்து கொண்டு என் பிள்ளையான நீ பேசிவிடு. நிம்மதியோடு வாழ்கிறேன் என யாராலும் எளிதிலும் சொல்லப்படாது, சொல்லப்படுவது இல்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்து விடுவதில்லை. மற்றவர்கள் தவறை கவனித்துக் கொண்டே இருப்பவர்கள் தன் தவறுகளை வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள். நிலை என்று ஒன்றுமில்லை இந்த உலகத்தில். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் நல்ல பாடத்தை கற்றுத்தரத்தான் வருகிறது. யாரும் உன் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உன் கவலைகளை பார்ப்பதில்லை, யாரும் உன் வலிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உன் தவறை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சாயி சொல்வது உண்மைதானே? மனிதனும் வாழை மரமும் ஒன்றுதான் மகளே. தேவைப்படும் வரை வைத்திருப்பார்கள், தேவை முடிந்தவுடன் வெட்டி வீசி விடுவார்கள். கஷ்டங்களை மறந்துவிடு. அந்த இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் உன்னை விட்டு விலகிச் செல்லப் போகிறது. உன் அமைதிக்கான பலன் கிடைக்கப் போகிறது. அனைவராலும் மதிக்கப்பெற்று பெரும் புகழோடு வாழப்போகிறாய். இதுவரையும் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை எல்லோரையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் நம்பிக்கை, உன் பொறுமை, உன் மௌனம், இதற்கெல்லாம் பரிசாக நான் உனக்கு நல்லதையே நடத்தி காண்பிக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் பொறுத்திருந்து பார். உயர்ந்த நிலையை அடையக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறாய். அதனால் தான் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போகும் நிகழ்வை பார்த்து உன் முகம் மலரப்போகிறது. பல குழப்பங்களை நீ எப்போதும் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறாய். தேவையற்ற உன் பயமெல்லாம் விரைவில் உன்னை விட்டு சென்று விடப் போகிறது. ஒரு அதிசயம் நடக்கும். ஒரு சில விஷயங்களில் நீ மனதால் பாதிக்கப்பட்டுள்ளாய். அதற்கெல்லாம் கூடிய விரைவில் நல்ல பதில் கிடைக்கும். நீ இப்போது போகும் பாதை நல்ல பாதைதான். அந்த வழியாக நீ சென்று கொண்டே இரு. சரியான திசை நோக்கித்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய். உன் இலக்கை அடையும் நேரம் மிக அருகில் வந்துவிட்டது.
நல்லவர்கள் என்பதால் தான் நீ சோதனைக்குள்ளாகிறாய். கலங்காதே. இப்போது இதெல்லாம் நடக்கிறது என்பதற்காக உன் எதிர்காலமும் இப்படி இருந்து விடுமோ என்று கலங்காதே. இதுவும் கடந்து போகும். உன் எதிர்காலம் உனக்கு அருமையாக இருக்கிறது. உன்னால் முடியாது என்று ஒரு சில விஷயங்களிலிருந்து நீ பின்னோக்கி செல்கிறாய். அது தவறு தங்கமே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் சரியான அடிதான். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் சரியான முயற்சி தான். நம்பிக்கையோடு இரு. நீ செய்வதுதான் சரியென்று செய். நிச்சயமாக அது சரியாகத்தான் இருக்கும், சரியாகத்தான் நடக்கும், வெற்றியில்தான் முடியும். நீ இப்போது நல்ல யோகத்தில் இருக்கிறாய். நீ ஆசைப்பட்டது போலவே அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒரு சிலர் மட்டும்தான் கஷ்டத்தினை மட்டுமே நினைத்து வாழ்க்கையில் உள்ள இன்பங்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள். துயரங்களை கனமாக தாங்கிக் கொண்டு நம்மை நாமே துன்ப துன்பப்படுத்தி கொள்ள வேண்டியதில்லை. துன்பங்களை உன்னுடைய மனதிற்குள் புகுத்தி வைக்க வைக்க அதன் அழுத்தம் பல மடங்கு மிகுதியாகிவிடும். இதனால் விளையும் துயரத்தால் மனச்சோர்வும், மனச்சோர்வினால் மேலும் துயரங்களும் ஏற்படும். எதற்கு எது காரணம் என்கிற ஆராய்ச்சியை விட்டுட்டு இரண்டிலும் இருந்தும் விலகி நின்று வாழ்க்கை சிக்கல்களை எப்படி வெற்றிகரமாக எதிர்கொள்வது என்பதுதான் உனக்கு முக்கியம் தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. எதுவுமே நிலை மாறாதது இருக்கின்ற போது உன் துயரம் மட்டும் எப்படி நிலை மாறும்? துன்பத்தை களைந்து விடு. மகிழ்வோடு எப்போதும் இரு, மகிழ்வோடு எப்போதும் இரு. இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். ஓம் சாயிராம்.